இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தொன்னு ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை, துவிதிகை, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவலை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி அதிர்ச்சி, துலாம் வெற்றி, விருச்சிகம் வருத்தம், தனுஷு நன்மை, மகரம் அமைதி, கும்பம் செலவு, மீனம் பயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.